அருள்மிகு வீழிநாத சுவாமி ஆலயம் திருவீழிமிழலை. இது வந்து மாப்பிள்ளை சுவாமின்னு பேர் அழைக்கிறாங்க சுவாமிக்கு. இந்த ஊர் பொண்ணை சுவாமி கல்யாணம் பண்ணிட்டதுனால மாப்பிள்ளை சாமின்னு பேர். கல்யாணம் ஆகாதவா ஆணோ பொண்ணோ அர்ச்சனை பண்ணி மாலை சேர்த்து அர்ச்சனை பண்ணால் ஒரு ஸ்லோகம் கொடுப்போம். இந்த ஸ்லோகத்தை டெய்லி படித்தா 48 நாள் தொடர்ந்து படித்தா கல்யாணம் நிச்சயங்கிறது கண் கண்ட உண்மை. அது மாதிரி உத்தியோகம், வியாபாரம், தொழில் பாக்கியம், குழந்தை பாக்கியம், கண் சம்பந்த நோய், கோர்ட்டு வழக்குக்கெல்லாம் சுவாமிகிட்ட பிரார்த்தனை, வீழிநாத சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டால் கண்டிப்பாக அது நிறைவேறும்னு அதுவும் கண்ணு கூடாக தெரிஞ்ச உண்மை. கல்யாணம் ஆகாதவா அந்த கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியத்துக்கு சுவாமி அருள் புரிகிறார். அந்த கல்யாணம் ஆகாதவங்க ஒரு ஸ்லோகம் கொடுப்போம். அந்த ஸ்லோகத்தை படித்தா டெய்லி 48 நாள் காலை மாலை 2 வேளையும் படிச்சிருந்தால் உடனே கல்யாணம் ஆகுங்கிறது நம்பிக்கை. அது மாதிரி அப்பர் சம்பந்தருக்கு படிக்காசை கொடுத்து வறுமையும் போக்குறது அந்த ஊர். அது மாதிரி நவக்கிரகம் துர்க்கையெல்லாம் கிடையாது. அது மாதிரி பள்ளியேற புதியும் கிடையாது. சுவாமி எப்போதும் மணக்கோலத்தில் இருக்கிறார். நித்திய மணவாளன் சுவாமி. எல்லா சுவாமியும் 4 கையும் இருக்கும். இந்த சுவாமி 2 கை தான். மனித ரூப திருமண காட்சி. அதனால் அம்பாளுக்கு சந்தேகம் வந்துடும், இறைவனா மனிதான்னு. அதான் பக்கத்திலே நந்தி இருக்கும். நந்தி சாட்சி சொல்கிறார், வந்திருக்கிற இறைவன் தான் அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்கிறார். அதோட அதான் பக்கத்துலேயே நந்தி இருக்காங்க. எல்லா கோயிலும் வாசலில் தான் நந்தி இருக்கும். இங்கே சுவாமிக்கிட்டே நந்தி இருக்கும். அது மாதிரி பெருமாளுக்கு சக்கரம் கொடுத்து தான் பெருமாள் மகாவிஷ்ணு சக்கரம் வேண்டி 1000 தாமரைப்பூ அர்ச்சனை பண்ணுறார். ஒரு நாள் ஒரு பூ குறைய தன்னுடைய வலது கண்ணை அர்ப்பணம் பண்ணுறார். அப்புறம் தான் சுவாமி பெருமாளுக்கு சக்கரத்தை கொடுத்துருக்குறார். இவர் இப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த கஷேத்திரம்.
திருச்சிற்றம்பலம். ஆதி காலத்தில் இந்த ஊரில் பஞ்சங்கள் ஏற்படுது. பஞ்சங்கள் ஏற்படும் போது இந்த ஊருக்காரங்க இதை விட்டு வெளியில் போகணுன்னு புறப்படுறாங்க. அப்போ தான் திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் ரெண்டு பேரும் வராங்க. சாமியை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு திருமுறை பாடி பஞ்சங்கள் நிவர்த்தி பண்ண சொல்கிறாப்புல. திருஞான சம்பந்தர் தான் சாமியை கேட்குறாரு, நீ ஒன்றும் கொடுக்காத, நாங்கள் எந்த பதியத்தை பாடி எப்படி பஞ்சங்கள் நிவர்த்தி பண்ணுறேன்னு. காசியில் வந்து அன்னபுண்ணியம்பாள், காசியில் வந்து சிவபெருமான் வந்து ஓடு எடுத்து பிச்சை எடுத்து பிடிப்பாப்புல. இந்த மூலஸ்தானத்தில் அன்னபுண்ணியம்பாள் இருக்க சாமி திருமண கோலம். அப்போ ரெண்டு பேரும் பதிகம் பாடும்போது சாமி என்ன பண்ணுறாப்புல, அன்னபுண்ணியம்பாள் மூலியமாக கிழக்கு படத்தில் திருஞான சம்பந்தம் இருக்கும், படிக்காசு பிள்ளையார் மூலியமாக திருநாவுக்கரசு சாமிகளுக்கு ரெண்டு பேருக்கு இந்த தங்கனான்னு சொல்கிறார். இதே சாமி கிழக்க ஒரு 5 கிலோமீட்டர் ஐயன்பேட்டைன்னு இருக்குது. அங்கே வணிக உற்சவம் பண்ணுறாப்புல. சாமி கையில் பவுன் எடை போடுறவங்கள அந்த திராசு இன்றைக்கும் முத்திர உள்ள திராசு உண்டு, அம்பாள் கையில் முத்திர உள்ளபடி உண்டு. அப்போ ஜாமான் வாங்க போகும்போது ஞானசம்பந்தர் காசு கொஞ்சம் மாற்று கம்மியாக இருக்கும், நாவுக்கரசுக்கு அதிகமாக இருக்கும். இவர் 12 மணிக்கெல்லாம் சாப்பாடு போட்டுவார், இவரால் முடியறதில்லை. அப்போ என்ன காரணம் என்னன்னு கேட்கவும், உனக்கு உழைப்பில்லை, நாவுக்கரசு வந்து உழவாரம் பண்ணி தேவாரம் பாடி அங்கே பிரசனம் பண்ணுறாப்புல, நீ வெறும் தேவாரம் தானே பாடுற, நாணயம் கம்மியாக தாங்கிறார். திருப்பி வற்புறுத்தி கேட்கும்போது திருமறைக்காடு இப்போ வேதாரண்யம்னு சொல்கிறோம். அங்கே வந்து ஞானசம்பந்தருக்கு ஒரே பாடலில் கதவு மூடிடும். நாவுக்கரசு வந்து 10 பால் பாடி கதவு திறக்கும். அப்போ சாமி என்ன சொல்கிறோம்னா, உனக்கு இசையை கேட்கல, ஒரே பாடலில் முடித்தேன், நாவுக்கரசு இசையை கேட்டு 10 பால் பாடி கதவு திறந்து அப்படி இசையை கேட்கணும்னு சொல்லி வாசி தெரிவை பதியத்தை பாட சொல்லி முழு நாணயம் கொடுத்து பஞ்சங்களை பற்றி பண்ணுறாப்புல. ரொம்ப காலமாக ஞானசம்பந்த நாவுக்கரசு எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்து இங்கே தங்கியிருக்காங்க.
சித்திரை மாதம் ரெண்டாம் திருவிழா சீர்காழியில் திருமுலைப்பால் வச்சோம். அடியாரில் வந்து ஞானசம்பந்தரை கூப்பிட்டு போகிறாங்க. இதை கூப்பிடவும் நான் சாமியை கேட்டு வரேங்கிறார். சாமியை கேட்டவொன்னே உன்னை அனுப்பிச்சிட்டா வறுமை ஏற்பட்டேன் அப்படின்றது, உனக்கு இங்கேயே காய்ச்சி குடிக்கிறேன்னு சொல்லி மேலே ரெண்டு விமானம் சீர்காழியும் திருவீழிமிழலையும் தோணியை படுறார் படுற சாமி அவருக்கு இங்கேயே காய்ச்சி வெண்ணிழி விமானம்ன்றது மகாவிஷ்ணு கொண்டாந்தது. ரெண்டு விமானம் சீர்காழி திருவீழிமிழலை ரெண்டு விமானம். அன்னதானங்கிறது திருவீழிமிழலை கோயிலில் ஏற்பட்டது. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் படிக்காசு வாங்கிறாங்க. சுந்தரமூர்த்தி சாமி வந்து தனக்கு படிக்காசு கேட்குறார். நீ நகைக்கு தானே ஆசைப்படுவ, உனக்கு தெற்கு பீடத்தில் திருவாரூர் வச்சுருந்த இந்த இடத்துல போய் பரவனாச்சாரிய கல்யாணம் பண்ணிக்கிறது. உடனே சுந்தரரிங்க மாப்பிள்ளை ஆகிட்டு வந்து கிரீடம் ஆபரணம் பட்டு பேதாரம்லாம் கொடுத்து முதல் கல்யாணம் திருவாரூரில் போய் பரவனாச்சாரிய கல்யாணம் பண்ணிக்கிறார். சித்திரை மாதம் ரோஹிணி நட்சத்திரம் வந்ததுன்னா ஆச்சரியம் தெரியாது, இந்த ஊரில் ஏற்பட்டது. அதுதான் இப்போ நகைக்கடையில் வியாபாரம் ஆகிட்டது. சுவாமி தான் மகாவிஷ்ணுவுக்கு சக்கரம் கொடுக்குறார். மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாருங்கன்னா காஞ்சிபுரத்திட்ட திருமால் புடுங்கிறத சக்கரம் வாங்குறார். சக்கரத்தை வாங்கி விநாயகரை நினைக்கல எழுந்துறார். திருப்பி திருவீழிமிழலை வந்து ரெட்டை குளம் தாமரை குளம் தயார் பண்ணி 1000 தாமரை பிடிச்சிட்டு வந்து பின்னால் விநாயகருக்கு தரிசனம் பண்ணிட்டு வந்து சாமிகிட்ட தண்ணீர் இட்டு நமச்சிவாயங்கிற ஐந்து மந்திரத்தை சொல்லி 1000 தாமரை அர்ச்சனை பண்ணுறார். சாமியை அவரையே சோதனை பண்ணுறார். உண்மையான பக்தனா நானும் சோதனை பண்ணி 1000 பூவில் ஒரு பூ எடுத்துடுவார். 999 இருக்கு, ஒரு பூ இல்லை. தனது வலது கண்ணியார் பண்ண பண்ணி சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறார். அந்த சக்கரமானது பூமியில் பதிஞ்சிடுது. இந்த ஈஸ்வரன் தான் காலால் உதஞ்சி மகாவிஷ்ணு சக்கரம் கொடுக்குறார். ஈஸ்வரனுடைய பாதத்தில் இன்றைக்கி மகாவிஷ்ணுடைய கண்ணு சக்கரமும் அடையாளமும் உண்டு. சாமி வந்து மாப்பிள்ளை சாமின்னு சொல்கிறது. காத்தியாயினி மணிக்கு ஒரு மகரிஷி உங்களோட பெண்ணு காத்தியாயினி மால். இந்த பெண்ணுக்கு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை தேடுறாங்க. சாமி கையில் இல்லைன்னு வர்றார். இந்த பெண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாப்புல. நமக்கு தயார் பண்ண இருக்காப்புல அவங்க இருக்காங்க, ஏதாவது பொண்ணு மாப்பிள்ளைன்னு பேசி முடிச்சிடறாங்க. நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனாக சொந்தக்காரங்களுக்கு செய்ய சொல்லுவோம். சாமி என்ன பண்ணுவோம்ல, சித்திரை மாதத்தில் கல்யாணம், விருந்தினர்லாம் வர்றது, மாப்பிள்ளை விருந்தினர்லாம் வந்துடுவாங்க. சாகித்ய காலம் தான் உங்களுக்கு திருக்கல்யாணம் ஆகும். கல்யாண நேரத்தில் ஒரு மாப்பிள்ளை வரும்போது நம்மளாட்டம் மனித உருவமாக ரெண்டு கையோடு வர்றார். அவங்க தாயாருக்கு ஈஸ்வரன் தானானு சந்தேகமாயிடுது. இந்த பெண்ணை கொடுக்க மறுக்கிறாங்க. கல்யாணம் ஆகலை. வந்த விருந்தினர்லாம் இருட்டாயிடுது, அப்படி அப்படியே தங்கிடுறாங்க. அப்படியால சாமியோடைய இடதுகையில் அங்கே நந்தி இருக்குது. ஈஸ்வரன் தான் சொல்லி சந்தோஷத்தில் இடதுகையை நக்கிறது. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகிறது. கல்யாணம் ஆகும்போது அம்பாள் வலதுகையும் சாமி இடதுகையும் நந்தி சாட்சி. கல்யாணத்துக்கு பிறகு சிவலிங்கத்துக்கு முன்னால் சாமி அங்கே உருவமாக இருக்கிறது சாமி அம்பாளும், சாமி வலது கையும் அம்பாள் இடது கையும். நம்ம வீட்டில் ஒரு பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ நிச்சயம் பண்ணால் சனி மூலையில் முகூர்த்த கால் மணவரல அரசாணிக்கால் எல்லாமே இருக்குது. நவகிரகம் கிடையாது, துர்க்கை கிடையாது. எல்லாம் படிக்கட்டிலேயே மாதப்படி வாரப்படி கிரகப்படின்னு இருக்குது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 30லேருந்து 40 திருமணம், பிஸ்னஸ்ஸு, உத்தியோகம், குழந்தை நலம், உடல் நலம், படிப்பு, கோர்ட்டு எல்லாத்துக்குமே விசேஷம் உண்டு. திருக்கடையூரில் காலசம்ஹாரமூர்த்தி, திருக்கடையூரில் மார்க்கண்டேயருக்கு 16 வயசு காலால் உதைக்கிறது. இங்கே காலசம்ஹாரமூர்த்தி இருக்குது. ஸ்வேதகேனு மகாராஜா சிவ பூஜை பண்ணும்போது யமன் தடுக்கிறாப்புல. யமனையே சம்ஹாரம் பண்ணிடுறார். நாம் ஜீவன் உயிர் வாழணும், அம்பாள் தான் யமனுக்கு உயிர் போடுகிறது. இந்த 60 70 மாதிரிலாம் செய்யலாம். இங்கே மாதப்படி வாரப்படி கிரகப்படின்னு இருக்குது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 30லேருந்து 40 திருமணம், பிஸ்னஸ்ஸு, உத்தியோகம், குழந்தை நலம், உடல் நலம், படிப்பு, கோர்ட்டு எல்லாத்துக்குமே விசேஷம் உண்டு.
மண்டபத்தில் ரெண்டு சிறப்பு. ஆவுடையார் கோவில் கொடுங்கை, திருவீழிமிழலை விபாலநத்த மண்டபம், திருவலஞ்சுழி ஜன்னல், கடாரங்கொண்டான் காம்பவுண்டு, இது நீங்களாக திருப்பணி செய்யலான்னு சபதர்கள் இன்றைக்கி எழுதி கொடுத்துருவாங்க. திருச்சிற்றம்பலம். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஜேசலில்லையே இறைவராயினீர் மறைகொள் மிடலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே செய்ய மேனியீர் மெய்கொள் மிடலையீர் பைகொள் அரபினீர் உய்ய நல்குமே நேரு பூசை நீர் ஏற தேறி நீர் கூறுமிடலையீர் பேரும் அருளுமே காமன் வேவோர் தோம கல்னி நீர் நாமமிடலையீர் சேமம் நல்குமே பிணிகொள் சடையே நீர் மணிகொள் மிடறி நீர் அணிகொள் மிடலையீர் பணி கொண்டு அருளுமே மங்கை பங்கை நீர் துங்கமிடலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மீனே அரக்கன் நெறிதர இரக்கம் செய்தினீர் பறக்கும் இடலையீர் கரக்கை தவிர்மீனே அயனுமாலுமாய் முயல முடியினீர் ஜியலும் இடலையீர் பயனும் அருளுமே பறிகொள் தலையினர் அறிவதறியிலார் வெறிகொள் மிடலையீர் பிரிவதறியதே காடி மாநகர் வாடி சம்பந்தன் வீடி மிடலை மேல் தாடும் மொழிகளே தாடும் மொழிகளே தாடும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம். இங்கே பச்சை கிளி தான் உத்தரவு. இப்போ சவுண்டு கொடுத்துட்டே இருந்தீங்களா, இந்த பதிகம் பாட ஆரம்பிச்சிட்டாலே அது சவுண்டு கொடுக்கும். நம்ம எங்கேயாவது போனோன்னா நம்ம பின்னாலே வந்துடும். திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலில் பாடிட்டு இருப்பேன். ராஜரத்னம் ஓதுவார். அவர் இது பண்ணும்போது கிளி அங்கே வந்துடும். இந்த ஒரு கோயிலில் 30 ஆண்டு காலமாக இருக்குங்க. என் பேர் பழனிவேல் ஓதுவார், திருவீழிமிழலை. அப்புறங்க கிளி உத்தரவு நம்ம சொல்லியாக கொடுக்குறோம். அதுக்காக ஒரு பொந்து இருக்குது, அது வழியாக சாமிகிட்ட போய் சொல்லிட்டு வரோம். சுயனம் நமச்சிவாய்.
Thiruveezhimizhalai ஸ்ரீ சுந்தர குஜாம்பிகை சமேத ஸ்ரீ வீழிநாத சுவாமி திருக்கோவில். 24 தேவார பதிகங்களை கொண்ட இத்திருக்கோவில் மிகவும் தொன்மை வாய்ந்தது. இத்திருத்தலத்திற்கு ஷண்மங்கல கஷேத்திரம் என்ற திருப்பெயரும் உண்டு. இக்கோவிலில் அமையப்பெற்ற கல்யாண சிகரம், ஆலயத்தினுள் எழுந்து அருள்பாலிக்கும் ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர், இவ்வாலயத்தை சூழ்ந்துள்ள கல்யாணவனம், கல்யாண தீர்த்தம் என்னும் புஷ்கரணி, கல்யாண விமானம் என்னும் விண்வீழி விமானம், விவாக ஸ்தம்பம் உள்ள கல்யாண மண்டபம் என 6 மங்களங்களை கொண்டுள்ளதால் இத்திருத்தலம் ஷண்மங்கல தலம் என்று போற்றப்படுகிறது.
இத்திருத்தலம் திருமால் விண்ணுலகில் இருந்து விண்வீழி விமானம் கொண்டு வந்து அதில் சிவபெருமானை எழுந்தருளச் செய்து பூசை செய்து அர்ச்சித்து வழிபட்டு சக்கராயுதம் பெற்ற பெருமையுடையது. திருமாலானவர் தம் திருமேனியில் திருநீற்றை முழுவதும் அணிந்து நாள்தோறும் 1000 தாமரை மலர்களால் வீழிநாத பெருமானை அர்ச்சித்து வழிபட்டு தாம் வேண்டிய வரத்தை பெற்றார். இன்றும் தாமரை மலர்களை கொண்டு வந்து வழிபட்டு பலரும் தாம் வேண்டியதை வேண்டியவாறு அருள் பெற்று செல்கின்றனர். முனிவர்களுள் சிறந்தவரான காத்தியாயன முனிவர் பல சிவாலயங்களை தரிசித்து வரும்பொழுது திருவீழிமிழலை என்னும் இத்திருத்தலத்தை அடைந்தபொழுது மிகவும் இன்புற்று இத்தீர்த்த புஷ்கரணி கரையில் ஒரு தவச்சாலையை அமைத்து தினம்தோறும் இந்த தீர்த்த புஷ்கரணியில் நீராடி அழகிய மாமுலை அம்மையையும் திருவீழிநாதரையும் வழிபட்டு தம் பத்தினியோடு பன்னகச்சாலை அமைத்து புத்திரப்பேறு வேண்டி பல வேள்விகளை செய்தனர். இதனால் மகிழ்ந்த அம்பிகை இடது கையில் அன்னபாத்திரமும் வலது கையில் அன்னம் படைக்கும் அகப்பையோடு அன்னபூரணி தேவியாக காட்சியளித்து, அருந்தவ முனிவா, நீ வேண்டுவன என்ன கூறுவாய் என்று கேட்டார். அதை கேட்ட முனிவர், தாயே, தாங்களே எனக்கு புத்திரியாக வந்தால் மனமகிழ்வேன் என்றார். அவ்வாறே ஆகுக என வரமளித்தாள் அம்பிகை. அம்பிகை பரமனிடத்தில் விடைபெற்று முனிவர் தவம் புரியும் பன்னகச்சாலைக்கு அருகிலுள்ள தீர்த்த புஷ்கரணியில் ஒரு பெரிய நீலோத்பல மலரில் அழகிய பெண் குழந்தை வடிவமாக தோன்றினார். அதனை முனிவர் பத்தினியாக சுமங்கலை என்பவள் கண்டு ஆனந்தம் கொண்டு அக்குழந்தையை எடுத்து காத்தியாயனி என்ற பெயரிட்டு மிகவும் மகிழ்ச்சியோடு வளர்த்து வந்தனர். காத்தியாயனிக்கு உரிய மனப்பருவம் வருவதை அறிந்த முனிவர் பரமனை வேண்டி அருந்தவம் புரிந்தார். தவத்திற்கு இறங்கிய பரமன் வெளிப்பட்டார். இறைவன் திருவடிகளை வணங்கி, பெருமானே, என் மகளை நீங்களே மனக்கோலத்தோடன் வந்து திருமணம் கொண்டருள வேண்டும் என்று வேண்டினார். பரமன் திருவுள்ளம் மகிழ்ந்து, நாம் சித்திரை மாதத்தில் மக நட்சத்திரம் அன்று திருமணம் கொண்டருள்வோம் என்று அருள் புரிந்தார். இறைவன் முனிவருக்கு வாக்களித்தபடி சித்திரை மாதத்தில் மக நட்சத்திரம் அன்று ஸ்ரீ கைலாயத்தில் இருந்து எழுந்தருளி திருமால், பிரம்மன், நந்தி முதலிய கணங்கள் புடைசூழ சர்வ அலங்கார ரூபராய் தென்திசை நாடி திருவீழிமிழலையில் காத்தியாயன முனிவர் இருக்கும் இடத்தை அடைந்தார். காத்தியாயன முனிவர் இறைவனை எதிர்கொண்டு வணங்கி திருமணத்திற்கு ஆவணம் செய்தார். மகா அலங்காரத்தோடு மிக சிறப்புற ஸ்ரீ கைலாசநாதருக்கும் காத்தியாயினி அம்பிகைக்கும் திருமண வைபவம் இனிதே நடைபெற்றது. பின்பு திருவீதி வலம் வந்து ஆலயத்தினுள் சென்றார்கள். அப்பொழுது காத்தியாயன முனிவருக்கு ஒரு சந்தேகம் உதித்தது.
அதாவது மணமகனாக வந்தது பரமன்தானா என்பதுதான் அந்த சந்தேகம். அதனை அறிந்த இறைவன் அம்முனிவரின் சந்தேகத்தை நீக்கும் பொருட்டு முன்னே திருமால் தாமரை பூவுக்கு பதிலாக அர்ப்பணம் செய்த கண்மலரும் தொண்டராகிய மேலை குறும்பர் நெய்வேதம் செய்த விலாங்கனியும் சோதி வடிவமாக மணவாள கோலத்தோடு நின்ற பரமன் திருவடிகளில் வந்து விழுந்தன. காத்தியாயன முனிவர் சந்தேகம் தீர்ந்து களிப்பினால் ஆனந்த கூத்தாடினார். பின்பு திருமால், பிரம்மன், காத்தியாயன முனிவர் முதலியானவர்கள் இத்திருக்கோலத்தோடு என்றும் இவ்வாலயத்தில் வீற்றருள வேண்டும் என்று பெருமானை பிரார்த்தித்தனர். அவர்கள் விரும்பியபடியே மணவாள கோலத்தோடு இன்றும் இக்கோவிலில் பக்தர்களுக்கு மாப்பிள்ளை சாமியாக அருள்பாலிக்கின்றார் இறைவன். அதனால் இத்திருக்கோவிலில் ஸ்ரீ காத்தியாயனி சமேத ஸ்ரீ மாப்பிள்ளை சுவாமியை முறைப்படி தரிசிப்போர் வேண்டுகின்ற திருமண பிராப்தம் நன்முறையில் விரைவில் அமையும் என்பது ஐதீகம். ஸ்வேதகேது என்னும் மன்னன் இத்திருத்தலத்தில் இறைவனை வழிபட்டு யமபயம் நீங்கி என்றும் சிரஞ்சீவியாய் வரம் பெற்றமையால் இத்திருக்கோவிலில் சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம் ஆகியவற்றை நடத்தி இறைவனை வழிபட்டு நீண்ட ஆயுளை பெறுகின்றனர். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இவ்வூரின் பஞ்சம் தீர்ப்பதற்காக இத்தலத்து இறைவனிடம் படிக்காசுகள் என்னும் பொற்காசுகளை வேண்டி பெற்று இரு திருமடங்களை அமைத்து பஞ்சம் போக்கினர் என்பது சேக்கிழார் காட்டும் இத்திருத்தலத்து வரலாற்று உண்மை. வாழ்வில் செல்வ வளம் வேண்டுவோர் இத்திருத்தலத்தில் வலம் வந்து வழிபட்டு சம்பந்தர் அருளிய வாசி தீரவே காசு நல்குவீர் என்னும் பதிகத்தை பாராயணம் செய்தால் பொருட்செல்வம் மிகும் என்பது நம்பிக்கை. தங்க ஆபரணங்கள் வேண்டுவோர் வீழிநாதரை முறையாக வழிபட்டு சுந்தரர் அருளிய இத்தலத்து தேவார திருப்பதிகத்தை பாராயணம் செய்தால் பொன் அணிகலன்கள் கிட்டும் என்பது நம்பிக்கை. இவ்வளவு சிறப்புமிக்க அனைத்து மங்களங்களையும் அருளும் ஸ்ரீ அழகிய மாமுலை அம்மை உடனாய ஸ்ரீ வீழிநாதரை நாமும் வணங்கி நீங்காத அருட்செல்வத்தையும் பொருட்செல்வத்தையும் பெறுவோம் என பணிவன்புடன் கூறி மகிழ்கிறேன். மிக்க நன்றி. திருச்சிற்றம்பலம்.